இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வேலை பற்றின டீட்டெயில் தாங்க உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த அரசு வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சம்பளம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்குது. இது வந்து அரசு வேலை தான். இது அப்ளை பண்ணுறக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க அப்ளை பண்ணுறக்கான லாஸ்ட் டேட். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, இது எந்த மாதிரியான வேலை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். இது வந்து ஒரு பத்திரிக்கை செய்தியாக தான் வந்து வந்திருக்கு. எப்போ வந்திருக்குன்னு வந்து பாருங்கள், பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. இது வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்கள், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா நீங்கள் வந்து சிவகங்கை மாவட்டம் சார்ந்தவங்களாக வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும். அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஓகே, இல்லை அதில் வந்து பாஸ் ஆனாலும் ஓகே, ஃபெயில் ஆனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு டென்த்து வந்து படிச்சிருந்தா போதும், நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வருடம் வந்து பாதுகாவலர் பணியில் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதில் வந்து பெண் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே விண்ணப்பி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது பெண்கள் மட்டும்தான் வந்து இதில் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், அதாவது காலையில் எயிட் ஓ கிளாக் உங்களுக்கு வந்து வேலை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நைட் எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சுழற்சி முறையில், அதாவது பகல் இரவுன்னு சொல்லி சுழற்சி முறையில் உங்களுக்கு வந்து வேலை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புமே வந்து இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் போகலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா தபால் மூலமும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த விண்ணப்பத்தை வந்து அனுப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அதுக்கான முகவரியுமே வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் அதுக்கான முகவரி. ஸோ இதையுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து தான் நீங்கள் வந்து அனுப்ப முடியும். இங்கே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட அப்ளிகண்ட் நேம், உங்கள் நேமு, உங்கள் father's name, date of birth, age, உங்கள் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனு, எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்கீங்க, உங்கள் community, current residential address, permanent address, ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் experience, Aadhaar card number, phone number, email ஐடின்னு இதெல்லாம் கொடுத்துட்டு பிளேஸு டேட்டெல்லாம் கொடுத்துட்டு இங்கே உங்களோட சைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும்.
ஸோ இந்த வேலை யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களோ, முக்கியமாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்குது. ஸோ நீங்களாம் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.